பின்னச்சு வச்சிருக்காங்க எல்லாருமே அப்படிதான் நம்பி இருந்தாங்க எங்க அப்பாக்குமே கல்லுனா ஒரு போத பொருள் தான் வந்து இருந்த மனசுல தோணி இருந்துச்சு எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு அது வந்து எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கும் அழுவேன் ஸ்கூலுக்கு எதனால போக முடியாது எல்லா பசங்க மாதிரி வந்து நடக்க முடியாது படுத்துனா அந்த கை கால அசைக்க கூட முடியாது அந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த கை மடிப்புல எல்லாம் இருக்கும் அந்த கையை வந்து இப்படி தொடக்கும் போது ரத்தம் அப்படி வடியும் அது பார்க்கும் போது எனக்கு மட்டும் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன் தொழுநோயை குணப்படுத்தும் அப்படிலாம் வந்து சொல்லி படிச்சிருந்தாங்க தொழுநோயை குணப்படுத்தும் போது என் பொண்ணுக்கு இருக்க இந்த தோல்வியாதை ஏன் குணப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மருந்தா தான் கொடுத்தாங்க எனக்கு ஒரு கிளாஸ் தான் ஒரு கிளாஸ்ல காலையில ஒரு கிளாஸ் சாயந்தரம் ஒரு கிளாஸ் மட்டி உழைச்ச கல்ல இறக்கணும் உடனே அப்படியே எனக்கு வந்து கொடுப்பாங்க அதை நான்